Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அந்த இரண்டு கட்சிகளை பற்றி வாயே திறக்க கூடாது, நிர்வாகிகளுக்கு சீமானிட்ட ரகசிய கட்டளை என்ன, இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளுமே இன்னும் கூட்டணியே முடிவாகாம திணறிக் கொண்டிருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சி முதல் ஆளாக தன்னுடைய அனைத்து வேட்பாளர்களையும் கடகடவென அறிவித்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் நாடாளுமன்ற தேர்தலுக்காக எப்படி தயாராகலாம் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியோட மாநில, மண்டல மற்றும் மாவட்ட அளவிலான கட்சி பொறுப்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமையில சென்னை அண்ணா நகர் KM Royal Mahal அரங்கத்துல இன்று காலை 10 மணி அளவுல குழுமி இருந்தாங்க. இந்த கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு கட்சியினர் எப்படி தயாராகணும், வேட்பாளர்களுக்கு கட்சி பொறுப்பாளர்கள் எந்த மாதிரி உதவிகரமா இருக்கணும், அவர்களை எப்படி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில வேட்பாளர்கள் ஊர் மாறி நிற்பவர்களை தம்பி தங்கைகள் எப்படி ஏற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிறது குறித்தும் கேட்டு அறிஞ்சிருக்கிறாரு. இதுல ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தேர்தல் பரப்புரைகள்ல மக்களை சந்திக்கும் பொழுது கட்சியினர் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறது குறித்தும் அவர்களுக்கு பாடம் நடத்தியிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமா சீமான் அவர்கள் ஒரு இரண்டு கட்சி குறித்து வாயை திறக்க வேண்டாம், முக்கியமா அந்த கட்சியின் தலைவர்கள் குறித்து எந்த ஒரு இடத்திலையும் நெகட்டிவா பேசிடக்கூடாது அப்படின்ட்டு கட்சியினருக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறாரு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியும் அதனுடைய நிறுவனர் மருத்துவர் ramadoss மற்றும் அதனுடைய தலைவர் அன்புமணி ramadoss அவர்கள் குறித்தும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் குறித்தும் எந்த ஒரு இடத்திலையும் அவதூறாகவோ அவர்கள் குறித்து தவறாகவோ பேசிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டரா சீமான் அவர்கள் தன்னுடைய கட்சியின் பரப்புரையாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் விடுத்திருக்கிறாரு. இதன் பின்னணியில நம்ம அலசி ஆராயும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி பாமகவும் சரி மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 5 தொகுதிக்கு மேல நிற்க போறது கிடையாது. மீதி உள்ள தொகுதியில உள்ள அந்த கட்சியின் ஆதரவாளர்கள் சீமான் மேல மிகப்பெரிய அளவு பற்றுதலோடு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் சீமானுக்கு கிடைச்சிருக்கு. அதை சீமான் அவர்கள் வாக்குகளா நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறாரு. அதை தாண்டி தனித்துவமாகவும் சீமான் அவர்களுக்கு ramadoss மேலையும் thirumavalavan மேலையும் ஒரு பேரன்பு இருக்கிறத நாம் அறிவோம். இந்த சூழல்ல அரசியல்லையுமே அந்த பேரன்பு மிகப்பெரிய அளவு அவருக்கு வாக்காகவும் மாறும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் உணர்றாரு. அதை எந்த விதத்திலையும் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களும் பரப்புரையாளர்களும் கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் சீமான் அவர்களுடைய எண்ணமா இருக்கு. சோ பாராளுமன்ற தேர்தலுக்கு எப்படி தயாராகணும் அப்படின்ட்டு கட்சியினருக்கு சீமான் அவர்கள் விடுத்த அறிவுரைகள்ல மிக முக்கியமானதாக இந்த அறிவுரை பார்க்கப்படுது. தமிழ்நாட்டு வாக்காளர்கள்ல ஏறத்தாழ 4ல ஒருவர் வன்னியராகவோ பறையராகவோ தான் இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த சமூக மக்களுடைய வாக்குகளை சீமான் அவர்கள் பெரும்பான்மையா தனக்கு பின்னால் கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு லாங் டேர்ம் அரசியல் கோலாகவே நினைத்து காய் நகர்த்திட்டு வர்றாரு. அதன் மூலமாக பெருவாரியான பறையர் வாக்குகளை சீமான் அவர்கள் தன் பக்கம் ஈர்த்துட்டாரு. இந்த தேர்தலில் நிச்சயமாக வன்னியர்களுடைய பெரும்பான்மை வாக்குகளையும் தன் பின்னால் சீமான் அவர்கள் ஈர்த்து தன்னை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நிலைநிறுத்துவார் அப்படிங்கிறது தான் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு அரசியல் காய் நகர்த்தல்களுக்கு பின்னாடி இருக்கும் அரசியலாக அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.